பிலிப்பியர் 4:8. அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தவறான எண்ணங்கள், தவறான நினைவுகள், தவறான யோசனைகள் என பல காரியங்கள் திரும்ப திரும்ப நம்முடைய மனதிற்குள் ஓடி வந்து தங்கியிருக்க முயற்சிக்கும். இது இயற்கையான விஷயம். நாமாக விரும்பி இவைகளை அழைக்கவோ அங்கீகரிக்கவோ இல்லை. இருப்பினும் அவை நம்முடைய இருதயத்தை ஆக்கிரமிக்க ஓடி வந்து கொண்டே இருக்கும். இவைகள் உள்ளே வருவதை நம்மால் முற்றிலும் தடுக்க முடியாது. ஆனால் இவை நமக்குள் இடம் பிடிக்காமலும் நம்மை பாதிக்காமலும் அவற்றை துரத்த முடியும். அவற்றை தடுக்க தவறான சிந்தனைகளையும் ஆசைகளையும் எதிர்க்க சுய தீர்மானம் மட்டும் போதாது. முதலாவது உயர்ந்த சிந்தனைகளையும் உண்மையும் நீதியான காரியங்களையும் நம்முடைய உள்ளத்திற்குள் வரவேற்க வேண்டும். அவற்றை கொண்டுதான் தவறான எண்ணங்களை எதிர்த்து ஜெயிக்க முடியும். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று ஆலோசனைகளை சொல்லுகிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.